இது என்ன பெரிய பிரமாதம், முப்பது நாளில் தமிழ் கற்கலாம்னு புத்தகம் இருக்குது சார். வெக்கமாக இல்லை நான் கேட்குறேன்னா வந்து இதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவையா இது? நான் கேட்குறேன். திமுக ஊழல் கட்சி இந்தியில் எழுதி அது பே படி. நானும் பார்க்குறேன், இந்த இந்திரா காந்தி பீரியட்லேருந்து பார்க்குறேன் சார். இவங்க வந்து வருவாங்க, இவங்க வந்து ஒரு மொழி மொழிபெயர்ப்பாளர் இருவாங்க. அவன் இன்னும் இவங்க சொல்கிறத கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவான். அமித்ஷாவை நான் கேட்குறேன், நீ நல்ல மொழின்னு சொல்கிறீங்க, தமிழ் மொழி மூத்த மொழின்றீங்க, ரொம்ப எனக்கு விருப்பன்றீங்க, இதெல்லாம் கரெக்ட் சொல்கிறீங்கல்ல, ஒரு முப்பது நாளில் படிங்க. சொட்டு நீர் பாசனம் சொன்னால் சிறுநீர் பாசனம் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அசிங்கம்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம். இவனுங்க மொழிபெயர்ப்பு லட்சணத்தை மோடின்னு சொல்லும் போதெல்லாம் வந்து எங்கள் கைத்தட்டல் வரவே இல்லை. அமித்ஷாவை சொல்லும் போது கூட கைத்தட்டல் வரவே இல்லை. அங்கே வந்து கூட்டம் வந்த கூட்டத்தில் வந்து கேட்டிங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கு, அண்ணாமலையோட அரசியலை காட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு. கட்சியில் செல்வாக்குள்ள மனிதர் யாருங்க? நம்பர் ஒன் யாருங்க? அது அண்ணாமலை தான். ஆனால் மக்கள்கிட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டாங்களா இவருன்னு சொன்னால் கிடையாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சேகுவா ஜெய்சங்கர் அவர்கள்.
வணக்கம் சார்.
அமித்ஷாவோட அந்த முதல் வார்த்தை மேடையில மன்னிப்பு கேட்டார் மக்கள் கிட்ட. நான் எனக்கு தமிழ் தெரியல, நான் நான் வருந்துறேன், இதனால வருந்துறேன், வேதனை, தமிழ் தெரியலன்னு எனக்கு வேதனை வெளிப்படுத்துறேன் அப்படின்ற ஒரு அவர் முதல் பேச்சு அதில் தான் எடுத்தார்.
ம் இப்படியே சொல்லி எவ்வளோ நாள் இருப்பீங்க?
ஆனா அது அதை ஒரு அதை
ம் நான் கூட கேட்டேன் நான் கூட கேட்டேன் நான் எனக்கு டக்குன்னு என்ன தோணுச்சு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா, இது என்ன பெரிய பிரமாதம், முப்பது நாளில் தமிழ் கற்கலாம்னு புத்தகம் இருக்குது சார். பின்ன கடுப்பாக இல்லைன்னு கேட்டேன். தமிழ் கற்றுக்கிறது இன்னும் ரொம்ப கஷ்டமா சார்? நான் என்ன கற்றுப்பேன் சார், கரெக்டாக முப்பது நாள் எனக்கு கரெக்டாக சரியான எனக்கு ஒரு கோச்சர் கிடைச்சாங்கன்னா, ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஹிந்தி, பட் மொத்தமே தெரியலன்னே வச்சுப்போமே, எனக்கு சரியான ஒரு கோச்சர் எனக்கு கிடைச்சாங்கன்னா முப்பது நாளாக நான் ஹிந்தி கற்றுப்பேன், ஹிந்தி என்னால் பேச முடியும். வெக்கமாக இல்லை நான் கேட்குறேன்னா வந்து இதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவையா இது? நான் கேட்குறேன். நீங்கள் பேசுறது கேட்டால், என்னை கேட்டால் நீங்கள் என்ன பேச போறீங்களோ, எப்படி திமுக ஊழல் கட்சி சொல்ல போறீங்க? திமுக ஊழல் கட்சி ஹிந்தியில் எழுதி அது பே படி. நானும் பார்க்குறேன், இந்த இந்திரா காந்தி பீரியட்லேருந்து பார்க்குறேன் சார். இவங்க வந்து வருவாங்க, இவங்க வந்து ஒரு மொழி மொழிபெயர்ப்பாளர் இருவாங்க. அவன் இன்னும் இவங்க சொல்கிறத கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவான். இவர் இவர் என்ன சொல்கிறாரோ அதை கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு தூரம் சொல்லுவான். நான் பார்த்துருக்குறேன். ஒரு ஒரு நான் எனக்கு ஹிந்தி தெரியும்ல, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுன்றதுனால இவங்க சொல்கிறது அப்படியே எக்ஸாக்டாலாம் வராது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஏற்றி சொல்லுவான். இப்போ உங்களுக்கு வந்து மக்கள் தண்டிப்பார்கள்னு சொன்னால் அவன் என்ன சொல்லுவான்னு கேட்டால், இவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் ஹிந்தியில், அவன் என்ன சொல்லுவான்னு கேட்டால் மக்கள் கடுமையாக தண்டிப்பார்கள் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துப்பான். இந்த மொழிபெயர்ப்பாளர்கள்லாம் இவங்களுக்கு யாரும் தெரிய போகிறது இல்லைல்ல, ஓ இவர் அவர் தான் அதான் பேசுனாரா அப்படின்னு. இந்த மொழிபெயர்ப்பாளர் நான் என்ன சொன்னால் தேவையே இல்லை. நீங்கள் ஒரு பக்கத்தில் நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுங்க சார், அந்த ரெண்டு பக்கத்தில் நீங்கள் பேசுறதா இருந்தால் கூட கேட்டால் இந்தியிலேயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருங்க, இந்தியிலேயே எழுதிட்டு வாங்க. இப்போ வந்து மு க ஸ்டாலின்றது வந்து கேட்டால் இந்தியில் எழுதுனா படிப்பீங்கல்ல, உதயநிதினு சொல்லி போட்டாக்கா வந்து கேட்டால் வந்து படிப்பீங்கள்ல, ஹிந்திலே எழுதி வந்து ப படிங்க. எங்களுக்கும் கொஞ்சம் சில சில மிஸ்டேக்கெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அதை விட்டு எவனோ மொழிபெயர்ப்பாளர் கொண்டு வந்து போகிறதும் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் அவர் வந்து வந்து ஐயா என்ன சொன்னாருன்றதை உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ நாளைக்கு இது? நீங்கள் தமிழ் மொழியை பற்றி நேசிக்கிறீங்கல்ல, முப்பது நாளில் நீங்கள் வந்து கேட்டால் தமிழ் மொழியை கற்றுன்னு இருக்கலாம்.
சார் அதுதான் சார் இங்க தமிழ்நாட்டில் h raja இருக்காரு.
இப்போ சார் மூணாவது சார் இப்போ மூணாவது முறை நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க.
மொழிபெயர்ப்பு தானே சார் இங்க h raja இருக்காரு.
நான் நான் என்ன கேட்குறேன், மூணாவது முறை ஆட்சியில் இருக்கீங்க, எப்போ தமிழ் கற்றுப்பீங்க? அமித்ஷாவை நான் கேட்குறேன், நீ நல்ல மொழின்னு சொல்கிறீங்க, தமிழ் மொழி மூத்த மொழின்றீங்க, ரொம்ப எனக்கு விருப்பன்றீங்க, இதெல்லாம் கரெக்ட் சொல்கிறீங்கல்ல, ஒரு முப்பது நாளில் படிங்க, தமிழில் பேசுங்க. நீ டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை போட்டு எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், தமிழ் ரொம்ப பிடிக்கும்னா என்ன? தமிழ் கடவுள் வரைக்கும் வந்துட்டீங்கல்ல, முருகர் வரைக்கும் வந்துட்டீங்கல்ல.
நீங்க பிளான்
சொட்டு நீர் பாசனம் சொன்ன சிறுநீர் பாசனம் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அசிங்கம்லாம் நம்ம பார்த்து தானே இருந்தோம். இவனுக்கு மொழிபெயர்ப்பு லட்சணத்தை ஒரு ஸ்டேட்டில் போய் பேசுறீங்கன்னு கேட்டால் ஒரு பிரைம் மினிஸ்டர் குறைஞ்சபட்சம்னு கேட்டீங்கன்னா வந்து முக்கியமான ஒரு நாலு ஸ்டேட்டை எடுத்துக்கு நாலு மொழி கற்றுக்கிட்டு வாங்க இல்லையா சார்? அதானே கரெக்டு. அதை விட்டுட்டு என்ன எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் இப்படியே வந்து நீ ஒரு பக்கம் பேசுவான், அவர் அவர் ஒரு பக்கம் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறன்ற பேரில் அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி சொல்லுவார். கடந்த காலத்தில் அது அசிங்கப்பட்டமா இல்லையா? சொட்டு நீர் பாசனத்துக்கு என்ன சிறுநீர் பாசனம்னு சொன்னவர் யார்? h raja. அசிங்கமாக இருந்ததில்ல, எதுக்குன்னு கேட்குறேன். முப்பது நாளில் கற்றுக்கலாம் சார், எல்லா மொழியும் கற்றுக்கலாம். முப்பது நாளில் புத்தகமே இருக்குது.
ஆமா, அவர் ஏதோ அதை வச்சு தான் பொழப்பு ஓட்டின்னு இருக்காரு. அவர் தொழிலை காலி பண்ணிருக்கீங்க.
என்ன
சரிங்க சார், இதை ஒட்டி திமுக எம்பி ஆ ராசா வந்து ஒரு கவுண்டர் கொடுத்தாரு அமித்ஷாவுக்கு.
ம்
பேசாத மொழி சமஸ்கிருதத்துக்கு கோடிக்கணக்கில் ஒதுக்குறீங்க, இல்லாத சரஸ்வதிக்கு கோடிக்கணக்கில் ஒதுக்குறீங்க, அப்படின்னா தமிழ் மேல பற்று இருந்தா தமிழுக்காக ஒரு கோடிக்கணக்கில் ஒதுக்க வேண்டியதானே ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு.
ம் நீங்கள் கோடி கணக்கில் வேணாம், கோடி கணக்கில் வேணாம், ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு புத்தகத்தை வாங்கி முதல்ல நீங்கள் தமிழ் கற்றுங்கன்ற நான் அதை தான் நான் சொல்கிறேன்.
நீங்க இதை எப்படி பாக்குறது?
நீங்கள் கோடி கணக்கில் ஒதுக்குறீங்கன்றல, முதல்ல நீங்கள் ஒரு நூறுரூவா ஒதுக்கி ஒரு புத்தகத்தை வாங்கி, கஷ்டம் கிடையாது சார். எந்த மொழியுமே நான் சொல்கிறேன், நமக்கு தன்னார்வம் இருக்குது. இப்போ நான் ஒரு கங்கணம் கட்டிக்கிறேன், என்னென்னு கேட்டிங்கன்னா வைராக்கியத்தோட என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்த வந்து ஒரு முப்பது நாள் இல்லை நாற்பது நாள் ஒரு ஐம்பது நாளில் குறைஞ்சபட்சம் நம்ம வந்து தமிழ் மொழியை புரிஞ்சுக்கிற அளவுக்காவது என்னால் முடியும்னா கண்டிப்பாக முடியும். பேசுகிற அளவுக்குன்னு கேட்டால் ரெண்டு ஒரு வார்த்தைகள் பேச முடியும். இதே நீங்கள் வேறு ஒரு மொழியில் வந்து கேட்டால், இப்போ நான் வந்து ஆங்கில வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட என்னால் தமிழில் எழுதிக்கிட்டு அதை என்னால் படிக்க முடியும். பேப்பரில் படிங்க சார். நீங்கள் நீங்கள் ஃபண்டு ஒதுக்குறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் கேட்குறீங்க அதெல்லாம் கேட்டால் இதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல. நீங்கள் சான்ஸ்கிரிட், அதான் நான் சொல்கிறேன்ல, நீங்கள் சான்ஸ்கிரிட்டை ஒதுக்குவீங்க, நீங்கள் சரஸ்வதி ஒதுப்பீங்க, நீங்கள் சாமிக்கே கூட ஒதுக்குவீங்க, முருகர் கூட ஏதாவது ஒதுக்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ எத்தனை கோயில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து சொல்கிறாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய லிஸ்ட்டே வெளியிடுறாங்க DMK, எத்தனை கோயிலில் நான் கும்பாபிஷேகம் பண்ணணும்லாம் அவர் லிஸ்ட்டு விடுவார். யார்? சேகர் பாபு. நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கான பணிகளை என்ன செஞ்சீங்க?
பெரிய லிஸ்ட்டை வெளியிடுங்களேன். அதை வெளியிட்டுட்டு நீங்கள் இப்போ வந்து ஓட்டு கேளுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், ஒரு லிஸ்ட்டை வெளியிடுங்க பார்ப்போம் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவும் செய்யலை, தமிழ் மொழிக்கும் நீங்கள் எதுவும் செய்யலை, இதே வாயில் வடை சுட்டுன்னு இருக்கீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தமிழ் மேலே ரொம்ப பற்று அதிகம். இல்லை அவர் விட்டார்னா வந்து மோடி வந்தார்னா இந்நேரம் திருக்குறள் வந்து இவருக்கு கொஞ்சம் கஷ்டம் போல இருக்குது திருக்குறள்லாம். இன்னும் இவர் குறள் எதுவும் சொல்லவே இல்லை. அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஔவையாருடைய வந்து வரிகள்லாம் எடுத்து பேசினார்ல, ஆத்திச்சொல்லிலாம் பேசினார். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து கேட்டால் ஏமாத்து வேலை. இதெல்லாம் ஓட்டு வாங்குறதுக்காக ஒவ்வொரு இடத்துக்கும் பேச. நீங்கள் போய் ஒரிசாவில் என்ன பேசுறீங்க தெரியாதா? ஒரிசாவில் ஒரு தமிழனை நீங்கள் என்ன மாதிரி முத்திரை குத்துறீங்கன்னு தெரியாதா? இங்கே இருக்கிற சொத்தை அள்ளின்னு போயிட்டான் திருடிட்டான்னு சொல்ல சொன்னவங்க தானே ஒரிசாவில். அங்கே ஒரு தமிழன் இருக்கிறான்றதுனால நீங்கள் என்ன மாதிரியான அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேசுறது. ஒரு ஒரு ஊருக்கு போக வேண்டியது அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி வாயில் வடை சுட வேண்டியது. அது மோடி செஞ்சால் இப்போ Amit Shah செய்கிறார், அவ்வளோதான். அதுவே இன்னொரு கதை சொல்கிறாங்க, ஏன் மதுரைக்கு போனார், மதுரை ஏன் சூஸ் பண்ணாருன்னா சென்டிமெண்ட்டாக ஏதோ ஒன்று அடுத்த பிரதமர் ஆகிறதுக்கான ரூட் எடுக்கிறாரு, அதுக்காக தான் வந்து அங்கே வந்து மதுரைக்கு வந்தாருன்னு ஒரு கதை சொல்கிறாங்க. அது போக போக தெரியுதான் போகுதுன்னு வச்சுங்களேன். ஆனால் எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை போதும் சார். என்னை கேட்டால் யாரோ கூட சொன்னாங்க, நானும் கூட அதை சொல்கிறேன், Amit Shah அடிக்கடி வரணும். அடிக்கடி வந்தாங்கன்னா DMK ஈஸியாக வின் பண்ணிடும்.
தமிழ் கத்து
நிஜமாக தான் சார்.
நான் தமிழ் கத்துக்கிறதுக்கு வர சொல்றீங்களோன்னு பார்த்தேன்.
சார் இல்லைன்னா இல்லை இல்லை அவர் எப்படியும் தமிழில் எத்தனை முறை வந்தாலும் தமிழ் கற்றுக்க போகிறதில்ல Amit Shah பொறுத்த வரைக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா மோடி Amit Shah வந்து அடிக்கடி வரணும். ஒரு வரி சொன்னார் இல்லையான்னு கேட்டால் என்டிஏ ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டார். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டார். அப்போ BJP வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கான அந்த வேலையை செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வேணா பாருங்கள், திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டம்மி கேண்டிடேட் போட்டு அந்த இடத்துல BJP இருந்தான்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்,
எடப்பாடி அடுத்த ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்ல வரீங்க.
கண்டி அதுதான் நடக்க போகுது. ஒன்றுமே வேணாம், நீங்கள் DMK வே டம்மி கேண்டிடேட் போட்டோம் வேணா, அந்த இடத்துல வந்து BJP கேண்டிடேட்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், அதிமுக கூட்டணியில் இருந்தால் கூட சொல்கிறேன், எந்த டம்மி கேண்டிடேட்டோ அந்த டம்மி கேண்டிடேட் வின் பண்ணுவார். BJP க்கு ஓட்டு போட மாட்டாங்க சார் மக்கள். அவங்க நல்லா தெரியும். திமுகவே சொன்னார் சார், திமுகவே சொல்லிட்டோம் டம்மி கேண்டிடேட் போட்டு நீங்கள் வந்து BJP க்கு இந்த தொகுதியில் மட்டும் BJP ஓட்டு போடுங்கன்னு போட மாட்டாங்க. அந்த DMK கேண்டிடேட் டம்மி கேண்டிடேட்னா அவன் வின் பண்ணுவான். நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போ பாருங்கள், விஜய்க்கு வந்து நல்ல செல்வாக்கு வருது. vijay வந்து ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்வாக்கு ஏற மாட்டேங்குது, ஒரு லிமிட்டுக்கு மேலே ஏன் ஒரு அலையாக மாற மாட்டேங்குது? இப்போ விஜய்க்கு அலை வீசலை, விஜய்க்கு வெறுமனே கேட்டால் வந்து ஒரு ஆதரவு இருக்குது, பரவாயில்ல அப்படி இருக்குது. ஆனால் அது அலையாக மாறல. ஏன் மாறலன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஏன் வந்து BJP எதிர்க்கவே இல்லை, vijay ஏன் BJP எதிர்க்க மாட்டுறாரு? அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை பி டீமாக இருப்பாரோ, அந்த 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 நேம் வந்துன்னா அந்த வளர்ச்சி தடுக்கும் சார். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் B team B team B team சொல்லி சொல்லி சொல்லியே என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பர்சன்டேஜ் ஏறாமல் அப்படியே பிரேக் ஆகிட்டு நின்னுது. நாம் தமிழர் மேலே சந்தேகம், அவர் வந்து BJP யோட பி டீமு அப்படின்னு வந்து திட்டமிட்டே பண்ணாங்க, திமுக தரப்பில் பண்ணாங்க. அது பி டீமா இல்லை ஏ டீமா எது, ஆனால் வந்து கேட்டால் கட்சி வந்து வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏறவே இல்லை. இல்லைன்னா வந்து அஞ்சு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் பத்து அப்படி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இன்ன வரைக்கும் வந்துட்டு இருக்கணும்ல. நாம் தமிழர் வரல. கிட்டத்தட்ட இப்போ vijay ஏன் வந்து வந்து இந்த ஆதரவு வந்து ஒரு அலையாக மாறல? அது காரணம் கேட்டீங்கன்னா vijay வந்து BJP கடுமையாக எதிர்க்கவே இல்லை, திமுகவை எதிர்க்கிறாரு. அப்போ திமுகவை யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கேட்டால் vijay வந்து ஆதரிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. உண்மை இது. அதிமுக பக்கம் போகல, அது அந்த வேலையை செய்கிறாரு. தவெக பக்கம் வந்து கேட்டால் அதிமுக திமுக கடுமையாக எதிர்க்கிறது வந்து அதிமுகவை காட்டிலும் vijay வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. அப்போ வந்து அந்த ஆதரவு இருக்குது. ஆனால் அந்த ஆதரவு ஏன் அலையாக மாறல? BJP மேலே சந்தேகம் இருக்கு, BJP யோட பி டீமாக இரு ஒருவேளை இருப்பாரோ, ஏன்னா இவர் எதிர்த்து பேச மாட்டாரு. அவங்களும் வந்து பார்த்தீங்க, இப்போ பாருங்க, சிம்பிளாக இது மட்டும் பாருங்க, வேல்முருகன் வந்து தவெகவை கடுமையாக வந்து சாடுறாரு. தவெக தரப்புலேருந்து எந்த அறிக்கையும் வரவே இல்லை. தவெக இருக்கிற தலைவர்கள் யாரும் பேசவே இல்லை. ராஜ்மோகன் வந்து கேட்டால் அவர் யூடியூப்ல அவர் பேசுகிறார், அவ்வளோதான். ஆனால் கட்சி கருத்தாக வரவே இல்லை. ஆனால் தமிழிசை பேசுகிறாங்க. ஏன் இன்னொரு கட்சியை ஒருத்தர் வந்து சாடுறாங்க சார், அது வந்து பார்த்தீங்கன்னா தவெக அந்த வேலையை பார்த்துக்கிட்டோம். வேல்முருகனை வந்து வந்து பதில் கொடுக்கறது அவங்க பார்த்துக்க போகிறாங்க. ஆனால் தமிழிசை வந்து வந்து பேசுகிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எப்படிங்க எப்படி பேசலான்றது, நீங்கள் ஒரு கட்சியோட தலைவர், அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஏன் vijayக்கு முட்டு கொடுக்கணும்னு வர்றீங்க? அப்போ அந்த இடத்துல தேவையில்லாமல் ஒரு சந்தேகம் வருது இல்லை. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து பேசணுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அண்ணாமலை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்தை சொல்லிட்டாரு, நடிகைகளை வச்சு மையப்படுத்தி பேசினாரு vijay. அதுக்கு பிறகுதான் அவருடைய நீக்கமே நடக்குது. vijay வந்து கடுமையாக தாக்குறாரு, அண்ணாமலைக்கு தாக்கி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நடிகைகளோட இடுப்பு கிள்ளிட்டு வர விஷயம் கிடையாது அரசியல்னு சொல்லி பேசுறாரு. அது பேசுகிற பிறகு தான் வந்து அவருடைய நீக்கம் உறுதியாகுது. காரணம் கேட்டினா உணர்ச்சிவசப்பட்டு பேசி இந்த கூட்டணிகளை சதற வைக்கிறாரு. ஒரு பக்கம் வந்து இப்போ இப்போ தமிழ் இப்போ அமித்ஷா வருகையில் நடந்த முக்கியமான விஷயங்கள்ல இதுவும் நடந்திருக்கு.
சொந்த கட்சிக்காரங்களே
என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து கூட்டணிக்கு விரோதமாக எதுவும் பேசாதீங்க, அதிமுக யாரும் சாடக்கூடாது, இன்ஸ்ட்ரக்ஷன். அப்போ ஏதோ நடந்திருக்கு, ஏன் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும்? அப்போ அந்த மாதிரி என்ன இப்போ அப்போ vijayக்கு வந்து ஏன் இவங்க முட்டு கொடுங்க? அப்போது vijay, BJP, அந்த என்டிஏ, அண்ணா அதிமுக, இது ஒரு அலைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் நடந்துட்டு இருக்குது, இன்டீரியராக ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அப்போது அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கிறதுனாலேயே தமிழக வெற்றி கழகம் வந்து கேட்டோன்னா அந்த ஆதரவுன்றது அலையாக மாறாமல் இருக்குது. இல்லைன்னா விஜய்க்கு பெரிய அலை வீசும். இப்போ vijay வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற வந்து கல அரசியலை இறங்கி ஒரு பக்கம் மத்திய அரசை தாக்கி வந்து அறிக்கைகள் விட்டு, இன்னொரு பக்கம் கேட்டால் அவங்களுடைய மக்கள் விரோத நடவடிக்கைகள், திமுக மக்கள் விரோத நடவடிக்கை, கடந்த காலத்தில் வந்து அண்ணா அதிமுக செய்த ஊழல்கள், இப்படி வந்து இந்த மூன்று தரப்புலையும் வந்து பிளாஸ்ட் வந்து வெடிச்சாருன்னு வச்சுங்களேன், கூட்டங்கள்லையும் ஊர்வலங்கள்லையும் ஒரு கூட்டம்னா அப்போ ஒரு பெரிய அலையாக உருவாகும். ஒரு நம்பிக்கையான ஒரு நபராக வந்து vijay பார்க்க. இப்போ vijay மீது ஒரு நம்பிக்கை இன்மைன்றது ஒரு சந்தேகம் வளையம் இருந்துகிட்டே இருக்குன்ற நான்.
கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சு வெங்கடேசன் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அது போகிற போக்கில் போயிடக்கூடாது, இது சிந்திக்க வேண்டிய விஷயம். அமித்ஷாவோட இந்த பேச்சு வந்து கண்டனத்துக்குரியது, இதுக்கு பின்னாடி Sanghi சதி வேலை இருக்குன்னு ஒரு வார்த்தையை குறிப்பிடுறார். மீண்டும் திருப்பரங்குன்றம் சர்ச்சை சிக்கியிருக்கு. திருப்பரம் பரம் திருப்பரங்குன்றம் இது ஆயிரங்காலத்து தமிழ் மொழி அப்படின்ட்டு Amit Shah சுட்டி சுட்டி காட்டியிருக்காரு. ஆனால் அதுக்கு பதில் சு வெங்கடேசன் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இது ஆயிரம் காலம் இல்லை, மூவாயிரம் வருட காலம் அப்படின்னு ஒன்று வார்த்தை சொல்லியிருக்காரு.
அது கரெக்டு, அந்த வரலாறை ஒழுங்காக சொல்லணும்.
இது சங்கிகள் வந்து இது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். போகிற போக்கில் இந்த ஆயிரம் என்று சொல்றது வந்து சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கான ஒரு வேலை அங்கே நடக்குது. இதை வந்து போகிற போக்கில் விட்டு போகக்கூடாது தமிழர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றது.
இல்லை, அது கரெக்டு. அது சொல்லக்கூடிய வரலாறை கரெக்டாக சொல்லணும்ல, எத்தனை ஆண்டுகள்ன்றதில் கரெக்டாக சொல்லணும்ல.
இதை எப்படி பார்க்க?
அந்த கட கடந்த காலத்து அந்த திருப்பரங்குன்றம் மேட்ரே பெரிய அளவில் இன்றைக்கி அது அரசியலானதுக்கு காரணமே வந்து BJP தான். அங்கே வந்து ஒரு சர்ச்சையை உருவாக்குனது இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த BJP யோட பின்னணியில் தான் இந்த கலகமே வந்து ஏற்படும். கலகன்றதை விட எனக்கு கேட்டால் என்ன சொல்ல கேட்டால் ஒரு சதி வேலை தான் நடந்தது. அது திமுக அரசு வந்து அதை கையாண்ட விதம் வந்து கேட்டினா ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணாங்க. எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல, BJP செய்யக்கூடிய இந்த மதவாத பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கடவுளை வைத்து இல்லை கோயில்களை வைத்து இந்த மாதிரி நடத்துகிற அத்தனை விஷயத்தையும் வந்து கேட்டினா ரொம்ப லாப லாபகமாக பக்குவமாக வந்து இவங்க வந்து முறியடிச்சாங்க கடந்த காலத்தில். அதுக்கே வந்து இவங்க மெனக்கட்டு இவங்களுடைய வந்து சக்திகள் நிறைய விரயமாச்சு. ஒரு பக்கம் கவர்னருடைய நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுக்கள், கவர்னருடைய பேச்சுக்கள் எல்லாமே கேட்டினா ஒன்று இப்படி தான் இருந்தது. எல்லாம் கேட்டினா திராவிட இயக்கங்களுக்கு எதிராக, இன்னும் சொல்லப்போனால் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் சில கருத்துக்கள். நான் எல்லா கருத்தும் இல்லை, தமிழ்நாடுன்னு சொல்கிறதே சொல்லாமல் தமிழகம் சொன்னால் என்னன்றதெல்லாம் கவர்னர் செஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம் கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ கூட வந்து கேட்டினா ஏதாவது ஒரு கருத்துக்களை, விஷ கருத்துக்களை ஏதாவது வந்து வந்து தூர மாதிரியான சில கருத்துக்கள் வந்து அவருடைய பங்குக்கு அவர் செய்கிறார். ஒரு பக்கம் கவர்னருடைய நடவடிக்கைகள், இன்னொரு பக்கம் வந்து அமைச்சர்கள் மீதான இந்த இடி இது போன்ற நடவடிக்கைகள் வந்து இதை தாண்டி கேட்டினா இந்த மாதிரியான வந்து சாமியை வச்சு அரசியல் இப்படி வந்து கேட்டினா வந்து எல்லாத்தையுமே வந்து கேட்டினா மதம், சாமி, இப்படி வந்து சித்தாந்த எதிர்ப்பு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதுக்கே இவங்க மெனக்கட்டு உழைக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு நடுவில் ஏதாவது ட்ரெண்ட் வந்தால் யார் அந்த சார், யார் இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ நீங்களே சொல்லுங்கள் சார், ஒரு அமைச்சர் மேலே நீங்கள் வந்து ஒரு பகிரங்கமாக நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. இதை அவங்க வந்து ரொம்ப பக்குவமாக இதை வந்து ஃப்ளாஷ் பண்ணி மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் தேவையில்லாமல் நாமளே சேர்த்துடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப பக்குவமாக நிதானமாக ஹேண்டில் பண்ணாங்க. ஒரு அமைச்சரை நீங்கள் மையப்படுத்தி, காவல்துறை அதிகாரிகளாம் மையப்படுத்தி நீங்கள் பேசி நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடுலாம் கொடுக்குறீங்க. அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஏதாவது நீங்கள் நடத்துனீங்களான்னு கேட்டால் இல்லை. இதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்க, யார் அந்த சாருன்ற வார்த்தையெல்லாம் போட்டீங்க, இதெல்லாம் வந்து வந்து நான் இதை குறித்த நேரத்தில் நான் வந்து வெளியிடுவேன்லாம் சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க. ஆனால் கோர்ட்டில் கேஸே முடிஞ்சு கன்விக்ட் ஆகியாச்சு, முடிஞ்சிடுச்சு. ஆனால் முடிஞ்ச பிறகு வந்து பேசுறீங்க பார்த்தீங்களான்னு கேட்டால் வந்து இந்த சில கேள்விகளை எழுப்பி இதுக்கு என்ன, அது என்ன, இது என்ன, இதெல்லாம் நீங்கள் எப்போ செஞ்சிருக்கணும் சார்?
என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆதாரம் இருந்தால் இது போய் எங்கே போடணுமோ அங்கே தானே சார் போடணும். இது கூட சார் ஒரு ஐபிஎஸ்க்கு தெரியாது, கோர்ட்டெல்லாம் கொண்டு போய் போட்டிருக்கணும். ப்ரெஸ்ஸுக்காரங்கிட்ட சொன்னால் என்ன செய்வான்? நான் கேட்குறேன். ப்ரெஸ்ஸில் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். வேணா அண்ணாமலை பேசுறத ஷூட்டிங் எடுத்துக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். வேறு இப்போ நான் என்ன சொல்கிறேன், கோர்ட்டில் கேஸு முடியும். ஒன்று நீங்கள் நீங்கள் அப்பியர் ஆகி ஒரு இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டு உள்ளே நுழைஞ்சி என்கிட்ட இந்த மாதிரி ஆதாரம்லாம் இருக்குன்னு போட்டிருந்தீங்கன்னா சரியான நபர். கோர்ட்டில் கேஸ் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட்டே வந்துட்டு வந்துட்ட பிறகு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எதுக்கு அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் எதுக்கு கொடுக்குறீங்க? அதுக்கப்புறம் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை பேசினா கூட பாருங்கள், இந்த மாதிரி ஆதாரம்லாம் இருந்துங்க, நீதிமன்றம் இது வந்து தப்பாக தீர்ப்பு கொடுத்துருச்சிங்கன்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் கூட பரவாயில்ல, நீதிமன்ற தீர்ப்பையே நீங்கள் விமர்சனம் பண்ணல. ஆனால் விசாரணை அதிகாரிகள் மீது குறைகளை சொல்லி அவங்கள வந்து ஒரு அமைச்சரை மையப்படுத்தி இப்படி ஒரு அறிக்கை நீங்கள் விடுறீங்கன்னு சொன்னால் உங்களோட நோக்கம் என்ன? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியாயம் கிடைக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னா இல்லை, இதன் மூலமாக நீங்கள் ஒரு அரசியல் பண்ணலாம், ஒரு பிளாக்மெயில் அரசியல். அமைச்சர்களை பிளாக்மெயில் பண்ணலாம், அமைச்சர்கள் கடந்து போகிறாங்க. ஏன்னா இது தேவையில்லாமல் மக்கள்கிட்ட வந்து கேட்டால் ஒரு ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், உண்மையிலேயே வந்து BJP வந்து இந்த கடந்த காலத்தில் நான் இந்த மூன்று நான்கு வருஷமாக பார்க்குறேன், அதுவும் அண்ணாமலை அரசியல் நான் பார்க்குறேன். சாட்டையெல்லாம் நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக, எல்லாம் ரைட், எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு கோர்ட்டில் வந்து கேட்டோம்னா ஜட்ஜ்மெண்ட்டும் வாசு, ஜட்ஜ்மெண்ட்டு முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியிட சொன்னால் அடுத்த நாற்பத்தெட்டு முடிய போகுது, நாற்பத்தெட்டு முடிஞ்சு இன்னொரு நாற்பத்தெட்டு முடிய போகுது. அப்போ உங்களுக்கு என்ன இதுக்கு மேலே கேட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரலாம், நம்ம இது வந்து சும்மா ஒரு சீன் போட்ட மாதிரி இருக்கட்டும்ன்ற மாதிரி தானே இருக்குது, நோக்கம் இல்லைன்ற நான்
திமுக ஆட்சி இறக்காம நான் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொன்னவர்.
சொன்னவர். செருப்பு போட்டியா இல்லைங்க?
இல்லை சார், நைனா தான் எங்க வாங்கி கொடுத்தாரு.
அதான் சொல்கிறேன், செருப்பு இதுலேருந்து புரியல சார். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் சார், அண்ணாமலை கிட்டனா வந்து அண்ணாமலை இப்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்க, Amit Shah வந்தார், மோடின்னு சொல்லும் போதெல்லாம் வந்து எங்கள் கைத்தட்டல் வரவே இல்லை, அமித்ஷாவை சொல்லும் போது கூட கைத்தட்டல் வரவே இல்லை. அங்கே வந்து கூட்டம் வந்த கூட்டத்தில் வந்து கேட்டிங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கு அண்ணாமலையோட அரசியலை காட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு. அண்ணாமலை வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய ஒரு ஆரவாரம் வந்து ஏற்படுது. அப்போ அந்த அளவுக்கு வந்து BJP அமித்ஷாவுக்கு உணர்த்துறாரு என்னன்னு கேட்டீங்கன்னா, BJP இங்கே நான் தான் பார்த்தியா, என் பேரை சொன்ன பிறகு தான் இங்கே அவ்வளோ.
நான் தான் இங்கே அப்படின்னு. ஆனால் அது உண்மை தானே சார்?
இப்போ மக்கள்கிட்ட செல்வாக்குல கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்கு. இதை இப்படி தான் எடுத்துக்கணும். மற்றவங்க பேசுறதெல்லாம் நம்ம பேச முடியாது. மக்கள்கிட்ட கட்சி வளரல, அந்த கட்சியினர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியினர்கிட்ட வந்து இவர் வளர்ந்துட்டார். மற்றவங்களை காட்டிலும் இவர் வந்து பார்த்தா அண்ணாமலை பேரை சொன்னால் பெரிய கரகோஷம் இருக்குது, மோடி சொன்னால் கொஞ்சமாக இருக்குது, மற்ற தலைவர் சொன்னால் யாரும் சொன்னால் இல்லை. ஆனால் அண்ணாமலை பேர் சொன்னால் கேட்டால் அந்த கட்சியினரில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வளர்ந்துட்டார், அண்ணாமலை வளர்ந்துட்டார், அந்த கட்சியில் வளர்ந்துட்டார், அவ்வளோதான்.
அண்ணாமலே வளர்ந்துட்டாரு.
கட்சியில் செல்வாக்குள்ள மனிதர் யாருங்க? நம்பர் ஒன் யாருங்க? அதான் அண்ணாமலை தான். ஆனால் மக்கள்கிட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டாங்களா இவருன்னு சொன்னால் கிடையாது, அவ்வளோதான். அப்படியே வந்து மக்கள்கிட்ட ஒரு தலைவராக இருந்துக்கிட்டால் அவர் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கணும். அப்போ அவங்க ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல அவரால், ஒரு எம்பியாக ஜெயிக்க முடியல. ஸோ அதனால் அவ்வளோதான். அப்படி தான் நம்ம இது வந்து.
நன்றி சார்.
நன்றி சார்.